So Samvidhan Hatya Diwas அப்படின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் மர்டர் டேன்றது வந்துட்டு அடிப்படையற்றது, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. அவங்க வந்துட்டு ராகுல் காந்தியை வந்துட்டு மட்டம் தட்டணும், அவருடைய பாப்புலாரிட்டியை வந்துட்டு ரெண்டு இடமும் வந்துட்டு அது பாஞ்சிருச்சு. இதுதான் வந்துட்டு எதிர்பாராது மோடியும் அமித்ஷாவும். அது என்னன்னா, ஒன்று சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்டயும் அவர் போயிட்டாரு, இன்னொன்று இன்டெலெக்சுவல் செக்மெண்ட் கிட்டேயும் அவர் போயிட்டாரு. கான்ஸ்டிடியூஷன் வச்சுட்டு பெருசா பேசுறிய, உங்க ஆயா தாண்டா கான்ஸ்டிடியூஷனே வந்துட்டு காலி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுறாங்க. எமர்ஜென்சி மறுபக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்வாங்க. என்னன்னு, எல்லாரும் கரெக்டான நேரத்தில் வந்துட்டு ஆஃபீஸுக்கு வேலைக்கு வந்தா எல்லாம் கரெக்டாக டேக்ஸ் எல்லாம் கட்டினா, ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி நாட்டை ஆண்டாங்க, அது அவங்களுடைய சாமர்த்தியம் தான் சொன்ன தென்னிந்தியா இந்திரா காந்திக்கு அந்த தேர்தலில் 77ல நடந்த தேர்தலில் 156 இடம் கொடுத்துச்சு. அன்னைக்கு வந்துட்டு அச்ச உணர்ச்சியில இந்திரா காந்தி செஞ்ச விடயங்கள் கூட நாட்டுக்கு நல்லதா இருந்துச்சு, ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் இயங்குச்சு. ஆனா இப்போ மோடியும் வந்துட்டு அச்சத்தை தான் விதைக்கிறாரு. அரசமைப்பை மதிக்கிறேன்னு சொன்ன இந்திரா காந்தியும், அரசமைப்பு தான் எனக்கு வேதம்னு சொன்ன மோடியும் ஒரே தட்டு தான். ஆனா இந்திரா காந்தினால நாட்டுக்கு கேடும் விளைஞ்சது, நன்மையும் விளைஞ்சிச்சு. மோடி அரசுனால வெறும் கேடும் சீரழிவும் தான் நிலவுது. அந்த ஜூன் 25 நாளை வந்துட்டு இதுக்கு மேல இவங்க கடைபிடிக்க போறாங்க. இந்த 10 ஆண்டுகளை ஏன் கடைபிடிக்கல? ஏன் இவரும் தானே இருந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா வாஜ்பாய் இருந்திருக்காரு, ஏன் கடைபிடிக்கல? கும்பிட்டுக்கிட்டே அழிக்கிறது தான் Bjp RSS எஜெண்டா. மொரார்ஜி தேசாய் தலைமையிலான ஜனதா அரசு, விபி சிங் தலைமையிலான ஜனதாதள் கூட்டணி அரசு, இதை தவிர வேற எல்லா அரசுலையும் வந்துட்டு குளறுபடிகளும் குறைகளும் உண்டு. ஆனா நல்லதும் இருக்கும். ஆனா மோடி அரசுல மட்டும்தான் மக்களுக்கான நல்லதுன்னு எதுவுமே கிடையாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
Samvidhan Hatya Diwas, Constitution Murder Day, அரசியலமைப்பு படுகொலை செய்யப்பட்ட நாள் அப்படின்னு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண ஜூன் 25 1975 டிக்ளேர் பண்ணி ஆண்டுதோறும் அனுசரிக்கப்படும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து கெசட்லேயும் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு அறிவிப்பை அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு வந்து ஒரு விரிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு, நீங்கள் படிச்சிருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் பேசியிருக்கிறது, எழுதியிருக்கிறது ரொம்ப சரியான ஒரு விடயம். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் ஒன்றும் மர்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. Constitution is given an authority to the union government to declare a state of emergency under Article 352, okay, for maintaining internal order. அவ்வளோதான். ஸோ அதில் நடக்கக்கூடிய எக்ஸசஸை வந்துட்டு தான் நீங்கள் கண்டிக்கணுமே ஒழிய, it cannot be termed as the murder of constitution because the power has been given through the constitution. எனவே அந்த இதை அவர் சுட்டிக்காட்டி ஒரு பகுப்பாய்வு செய்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. வெரி மச் என்லைட்டனிங் ஆர்டிக்கல், ரொம்ப நல்லா இருந்துச்சு. புரிஞ்சு கொள்ள வேண்டியதை விட என்னன்னா, தனக்கு வந்த ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஆபத்து எதிர்ப்பை நாட்டுக்கு வந்த ஆபத்து எதிர்ப்பாக சித்தரித்து அந்த எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்காக இதை வந்துட்டு நாட்டுக்கு எதிரான ஒரு நிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றாங்க. அன்னைக்கு இருந்து பிரசிடென்ட் ஃபக்ருதீன் அலி ஆகும்போது அதை அப்ரூவ் பண்ணிடுறாரு.
ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு, நிறுத்தி வைக்கக்கூடிய அளவிற்கு சில திருத்தங்களெல்லாம் வந்துட்டு அரசமைப்பு சட்டப்பிரிவு 42வது திருத்தத்தின்படி அவங்க செய்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனை வந்துட்டு வச்சுக்கிட்டு மிஸ்யூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். But it cannot be termed as murder. Murder of the கான்ஸ்டிடியூஷன்னா அப்போ என்ன, எந்த இடத்துல சொல்கிறது அப்படின்னம்னா, எப்போ நீங்கள் அரசமைப்பில் கொடுத்துருக்கக்கூடிய அடிப்படைகளை வந்துட்டு நீங்கள் மீறி தொடர்ந்து செயல்படுறீங்களோ அப்போ அதை சொல்லலாம். இப்போ வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா பிரியாம்பிள் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை கொடுக்குது. இது வந்துட்டு மொத்தமே ஒரு 7 லைனில் வந்துட்டு எல்லாத்தையுமே போட்டாங்க. We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign socialistic secular democratic republic and to secure to all its citizens. அதாவது ஒரு இறைமையுடைய அதாவது அனைவருக்குமான ஒரு சோசலிஸ்ட், அனைவருக்குமான வாழ்க்கையை தரக்கூடிய, உறுதி செய்யக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசுன்னு நாங்கள் இது பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னம்னா, to secure to all its citizens, அனைத்து மக்களுக்கும் நீதி, சோசியல் எக்கனாமிக் பொலிட்டிக்கல், சமூக பொருளாதார அரசியல் நீதி, liberty of thought, expression, belief, faith and worship. Liberty எந்த சுதந்திரம்னா லிபர்ட்டி ஆஃப் தாட், சிந்திப்பதையும் சிந்தித்ததை வெளிப்படுத்துவதையும் நம்பிக்கையையும் அதே போல நம்பிக்கை சார்ந்த வழிபாட்டையும், அதற்கான liberty. Equality of status and opportunity, ஒவ்வொருவருக்கும் ஒரு சமத்துவமான வாய்ப்பும் அதே நேரத்தில் நிலையும் கொடுக்கறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அண்ட் ப்ரொமோட் தம் ஆல், அவர்களுக்கிடையே ஃப்ரெட்டர்னிட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா விதத்துலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரத்துவம், அஷ்யூரிங், அது என்ன அது சகோதரத்துவம், assuring the dignity of the individual and the unity and integrity of the nation. இதை ரெண்டும் சேர்த்து தான் இன்னவர். இதுதான் வந்துட்டு நம்ம 49 நவம்பரில் வந்துட்டு நம்ம sworn we the people of India அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் எதையாவது அந்த இடம் பறிச்சுதா அப்படின்னோம்னா பறிச்சிருக்குது the liberty of thought expression. இந்த ரெண்டு இடமும் வந்துட்டு எமர்ஜென்சி அப்போ மிகப்பெரிய அளவில் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது, ஒரு சென்சார்ஷிப் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சென்சார்ஷிப்பின் படி அங்கேருந்து வரக்கூடிய அவங்களுடைய ஒப்புதலோட தான் தலைப்பு செய்தியோ தலையங்கமோ வெளியிடப்படணுன்ட்டு பல செய்தித்தாள்கள் வந்துட்டு அப்படியே பிளாங்காகவே வந்துச்சு முதல் பக்கம். சில செய்தித்தாள்களில் தலையங்கத்தில் ஒன்றுமே இருக்காது, அப்படியே பிளாங்காக இருக்கும். இப்படியெல்லாம் பண்ணி நடந்துச்சு. அப்போது அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்துட்டு அப்போ அவங்க நீக்கினாங்க. Fundamental right has be suspended. அதான். So this cannot be called. ஆனால் அதே காலகட்டத்தில் தான் வந்துட்டு சோசலிஸ்ட் அண்ட் செக்குலர் அப்படின்ற ரெண்டு வார்த்தையை வந்துட்டு எமர்ஜென்சி அப்போ சேர்க்குறாங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா 20 அம்ச திட்டத்தை அவங்க கொண்டு வராங்க. எல்லாருக்கும் உணவு அளிக்க வேண்டும், எல்லாருக்கும் வேலை அளிக்க வேண்டும், எல்லாருக்கும் வீடு கட்ட வேண்டும், வறுமையை ஒழிக்க வேண்டும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக அந்த முழக்கத்தெல்லாம் பண்ணாங்க. அப்போ அதை வச்சு என்ன பண்ணாங்க, அந்த எமர்ஜென்சி பீரியடை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டாங்க. அதான் maintenance of internal security act, MISA அப்படின்னு. இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுககாரங்க பலரையும் பிடிச்சி உள்ளே வச்சாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் வந்துட்டு கடுமையாக தாக்கப்பட்டார். அதெல்லாம் வந்துட்டு டெய்லி அவரை வந்துட்டு போட்டு அடிப்பாங்க. இப்படியெல்லாம் அடித்து எல்லாம் நடந்துச்சு. சிட்டி பாப்புன்றவர் வந்துட்டு ஸ்டாலினை காப்பாற்ற போயிட்டு அவருக்கு பட்ட அடியில் வெளில வந்து செத்து போயிட்டார் அவர். இப்படியெல்லாம் நடந்துச்சு. நாடு முழுவதும் அந்த மாதிரி நடந்துச்சு. பெரும் தலைவர்கள் எல்லாம் உள்ளே வச்சுட்டாங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் உள்ளே வச்ச தலைவர்களை விடுதலை பண்ணணும்னு காமராஜர் வேண்டுகோள் விடுத்தது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சியை ரெண்டாவது விடுதலை போராட்டம்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் பரப்புரை பண்ணி அவர் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் பேசினார். அப்போ வந்துட்டு பெருந்தலைவரின் சங்கநாதம் அப்படி போட்டு நவசக்தியில் பத்தி பத்தியாக வரும். நானா நவசக்தி படிக்கிறவன், முருக தனுஷ்கோடி என்னுடைய ஆசிரியர். பத்தி பத்தியாக வரும் பெருந்தலைவருடைய அந்த காமராஜர் பேசுனதெல்லாம். அவ்வளவு தூரம் வந்துட்டு கடைசியில் எமர்ஜென்சியில் அவங்க ஒரு நாளில் விடுதலை பண்ணலை, காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு விடுதலை இது பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் விடுதலை பண்ணலன்னொடனே அன்னைக்கு தான் பெருந்தலைவர் உயிரை விட்டு விட்டார். 75 அக்டோபர் 2ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே என்ன அப்படின்னீங்கன்னா, இதை வந்துட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மர்டர் அப்படின்ட்டு இவங்க சொல்றதுக்கான அடிப்படை இல்லைன்னு அவர் சொல்றது கரெக்ட். ஆனால் கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு அடிமைப்படுத்தப்பட்டதா, நிறுத்தப்பட்டதா, அடக்குமுறை எதுனா ஆமாம், அதற்காக இப்படி சொல்லக்கூடாது. ஸோ Samvidhan Hatya Diwas அப்படின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் மர்டர் டேன்றது வந்துட்டு அடிப்படையற்றது, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. ஏன்னா அதற்கப்புறம் அந்த ஆட்சி வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னோம்னா, அப்படியே 44வது அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்துட்டு எமர்ஜென்சியில் பறிச்சதெல்லாம் திருப்பி கொண்டாந்தாங்க. அதுலேயும் வந்துட்டு கல்வி உரிமையெல்லாம் ஸ்டாலின் சொல்கிற மாதிரி கல்வி உரிமையெல்லாம் மாற்றவே இல்லை. ஸோ இவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஏன் இதை செய்கிறாங்க? அவங்க வந்துட்டு ராகுல் காந்தியை வந்துட்டு மட்டம் தட்டணும், அவருடைய பாப்புலாரிட்டியை வந்துட்டு ரெண்டு இடமும் வந்துட்டு அது பாஞ்சிருச்சு. இதுதான் வந்துட்டு எதிர்பாராது மோடி அமித்ஷாவும். அது என்னன்னா, ஒன்று சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்டையும் அவர் போயிட்டாரு, இன்னொன்று இன்டலெக்சுவல் செக்மெண்ட் கிட்டையும் அவர் போயிட்டாரு. ராகுல் காந்தி ஒரு பெரிய அளவுக்கு அப்ரிசியேஷன். அப்போ என்ன அப்படின்னா, அந்த இன்டலெக்சுவல் செக்மெண்ட் கிட்ட வந்துட்டு அவரை வந்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறதுக்கு, அவரை வெளியேற்றுறதுக்கு, அவரை அடிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, கான்ஸ்டிடியூஷன் வச்சுட்டு பெருசாக பேசுறிய, உங்க ஆயா தாண்டா கான்ஸ்டிடியூஷனே வந்துட்டு காலி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுறாங்க. இந்தியா மக்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் தெரியும். இப்போ இவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நடக்குதுன்றதும் தெரியும். புரியுதுங்களா? இப்போ இந்திரா காந்தி பீரியட்ல அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி மறுபக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்வாங்க. என்னன்னு, எல்லாரும் கரெக்டான நேரத்தில் வந்துட்டு ஆஃபீஸுக்கு வேலைக்கு வந்தா எல்லாம் கரெக்டாக டேக்ஸ் எல்லாம் கட்டினா, ஒரு பயத்தை ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி நாட்டை ஆண்டாங்க, அது அவங்களுடைய சாமர்த்தியம் தான் சொன்ன தென்னிந்தியா இந்திரா காந்திக்கு அந்த தேர்தலில் 77ல் நடந்த தேர்தலில் 156 இடம் கொடுத்துச்சு.
ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இப்படிமான மாநிலங்களில் தான் அந்த அம்மாவுக்கு பெரிய அளவுக்கு 156 சீட்டு ஜெயிச்சாங்க. ஆனால் அங்கே மராட்டியத்திலேருந்துட்டு ஆரம்பித்து மராட்டியத்தில் கூட ஓரளவுக்கு பண்ணாங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், அஸ்ஸாம், ஒரிசா எல்லா இடங்கள்லையும் ஒரு டெல்லி ஒரு தொகுதி இல்லாத வாஷ் அவுட். 369 தொகுதியில் காங்கிரஸும் காங்கிரஸ் ஃபார் ஜனதாவும் காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸியும் ஜெயிச்சாங்க. 369 தொகுதியில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. அது மிக பிரமாதமான ஒரு ஆட்சியை கொடுத்துச்சு. அதில் வந்து இருவர் கட்டத்தில் அப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த மோதல்னால போச்சு. ஆக கான்ஸ்டிடியூஷன் அவங்க கொன்னுட்டாங்கன்ற சொல்றது வந்துட்டு அடிப்படையிலேயே பிழையானது. ஸோ அதை வந்துட்டு நீதிபதி சந்துரு அவர்கள் மிக அழகாக அதை வந்துட்டு எடுத்து சொல்லியிருக்காங்க. மிக பாராட்டக்கூடிய ஒரு விடயம் அது. ஏன்னா நமது கான்ஸ்டிடியூஷனை பற்றியான புரிதல் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு வந்துட்டு அச்ச உணர்ச்சியில் இந்திரா காந்தி செஞ்ச விடயங்கள் கூட நாட்டுக்கு நல்லதாக இருந்துச்சு. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் இயங்குச்சு, மக்களுக்கு செஞ்சது செய்யறது செஞ்சிச்சு. ஆனால் இப்போ மோடியும் வந்துட்டு அச்சத்தை தான் விதைக்கிறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசரை கொண்டாந்து எல்லாரையும் மிரட்டுறாங்க. டோட்டல் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி ஒருத்தர் ஏதாவது ஒரு தவறு பண்ணா அப்படின்னோம்னா, தவறு பண்ணதா கோர்ட்டில் இது நீதிமன்றத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழக்கு பதிவு வச்சுன்னா உடனே அவனோட வீடு வாசல் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி அப்படியே ரபுளாக்கிறது, எல்லாரையும் நடுத்தரத்தில் நிறுத்த வேண்டியது. ஸோ அதற்கு எதிராக மக்களுடைய எழுச்சி தான் இப்போ நடந்த அந்த தேர்தலில் ஏற்பட்ட அப்படி ஒரு தோல்வி. அதே மாதிரி நம்ம பத்திரிகையாளர் நம்ம அச்சுறுத்தப்படலையா? இப்போ வந்துட்டு அந்த உரிமை நல்லா இருக்கான்னா யூடியூப் வரைக்கும் போயிட்டு மிரட்டி எல்லாத்தையும் கற்றல் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்துட்டு முடக்கிறாங்க. இப்படி எல்லாமே நடக்குது. அப்போது இவங்களை தாண்டி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை முடக்கிறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணி எல்லாமே பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளே தான் தேர்தல் முடிவு மாறி வந்துட்ட உடனே இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக வேடிக்கை பார்க்குறாங்க. இல்லை இல்லை, நம்ம பண்ணுற சூத்திரத்தை இவிஎம் சூத்திரத்தை எல்லாம் விட இந்த நாட்டு மக்கள் வேலை செய்வாங்க அப்படின்றது தெரிஞ்சதுனால அவங்க வந்துட்டு இப்போ அமைதியாக இருக்காங்க. ஸோ இதான். ஸோ அரசமைப்பை மதிக்கிறேன்னு சொன்ன இந்திரா காந்தியும், அரசமைப்பு தான் எனக்கு வேதம்னு சொன்ன மோடியும் ஒரே தட்டு தான். ஆனால் இந்திரா காந்தினால நாட்டுக்கு கேடும் விளைஞ்சது, நன்மையும் விளைஞ்சிச்சு. மோடி அரசுனால வெறும் கேடும் சீரழிவும் தான் நிலவுது.
அரசியலமைப்பு படுகொலை செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க, அதை வந்து கொண்டாட போகிறாங்கிறாங்க. அதே அரசியலமைப்பு அப்படியே தான் இருக்குது, அதை வச்சு தான் நீங்கள் ஆட்சியும் பண்ணுறீங்க, அதன் அடிப்படையில் தான் இந்த டிக்ளரேஷனும் கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கும்போது முதல்ல இந்திரா காந்தி செஞ்சது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத தாண்டி சட்டப்படி அதுக்கு இடம் இருந்துச்சுன்னா சட்டப்படி இடம் இருந்திருக்கு, சட்டத்தின்பால் தான் அவங்க வந்து அந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமும் அந்த எமர்ஜென்சி இனிமே வராமல் நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம்னு சொன்னவங்க அதை கான்ஸ்டியூஷன்லேருந்து எடுக்கல, அதை அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஆனால் படுகொலை செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அதே கான்ஸ்டியூஷனை இன்னமும் ஃபாலோ பண்ணுறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் நான் சொன்ன ஒன்று ஒரு ஏமாத்து.
நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்கு நம்மளே போகலையே. இப்போ வந்துட்டு Samvidhan Hatya Diwas அப்படின்னு உடனே நம்ம நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு அப்படின்ற இடத்துல தான் நம்ம தாக்கணுமே ஒழிய, இப்படி சொன்ன இந்த வார்த்தை பிரயோகமும் இந்த பார்வையுமே தவறானது அப்படின்றது அவர் ஒரு நீதிபதியாக இருந்த தொட்டு அவருக்கு விளங்குது. அவர் உடனே நம்மளுக்கு சொல்கிறாரு. ஸோ நம்மளால அந்த அளவுக்கு போக முடியலை. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்நோக்கம் நம்மளுக்கு புரியுது. கான்ஸ்டிடியூஷனை வந்துட்டு படி இந்த கவர்மெண்ட் செயல்படணும், கான்ஸ்டிடியூஷன் படி இந்த அவை செயல்படணும், கான்ஸ்டிடியூஷன் படி இந்த அரசு மக்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு செவி சாய்க்கணும் அல்லது அவர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் எதிர்கட்சிகளுக்கு அப்படின்ற இடத்த வந்துட்டு தான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு ராகுல் காந்தி மற்றவங்களாம் பேசுனாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் தான் கான்ஸ்டியூஷனை கொன்னீங்கன்னு சொல்லிட்டு அதை பெரட்ட பார்த்தாங்க. அதுதான் எக்ஸ்போஸ் ஆச்சு. இது ஒன்றும் ஒரு பெருசாக நிற்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு அரசு மூலமாக வெளியிட்டு அந்த ஜூன் 25 நாளை வந்துட்டு இதுக்கு மேலே இவங்க கடைபிடிக்க போகிறாங்க. இந்த 10 ஆண்டுகளை ஏன் கடைபிடிக்கல? ஏன் ராகுல் இவரும் தானே இருந்திருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் இருந்திருக்காரு, ஏன் கடைபிடிக்கல? அப்போ எந்த ஒரு ஆட்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கத்தான் செய்யும். இது விபி சிங் மொரார்ஜி தேசாய் தலைமையிலான ஜனதா அரசு, விபி சிங் தலைமையிலான ஜனதாதள் கூட்டணி அரசு, இதை தவிர வேற எல்லா அரசுலையும் வந்துட்டு குளறுபடிகளும் குறைகளும் உண்டு. ஆனால் நல்லதும் இருக்கும். ஆனால் மோடி அரசுல மட்டும்தான் மக்களுக்கான நல்லதுன்னு எதுவுமே கிடையாது. சொல்லலாம், அவங்க 2000 ரூபாய் கொடுத்தோம், 2000 ரூபாய் 4 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு, 500 ரூபாய் ஒரு மாதத்துக்கு, 500 ரூபாய் ஒரு மாதத்துக்கு ஒரு விவசாயி கொடுக்கறதுக்கு என்னத்துக்கு? என்ன வரைக்கும் அவங்களால விளக்கம் அளிக்க முடியல. அப்போ இந்த மாதிரியான விடயங்கள் தான் இவங்க செஞ்சாங்க. அதனால தான் இவங்க ஏழை எளிய மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்தார், இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களை தோற்கடிச்சிட்டாங்க. இதான் உண்மை. அப்போ மற்றபடி எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னோம்னா அதுக்கு இவிஎம்மை பற்றி ஒரு ஆழ்ந்த புரிதல் இருந்ததுன்னா மட்டும்தான் அதை வந்துட்டு புரிஞ்சு கொள்ள முடியும். இப்படி தான் இவங்க பண்ணாங்க. இல்லாட்டி மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலேயே அவர் ஏன் பின்தங்கினார்? 5 சுற்று வரைக்கும் பின்தங்கினவர். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு தெரியாது, நம்மளுக்கு எந்த செய்தியும் வரல. ஆனால் திடீர்னு பார்த்தா 1.5 லட்சம் ஓட்டில் அவர் ஜெயிச்சதா சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. இங்கே கூட இப்போ விக்கிரவாண்டியில் நடந்தது தேர்தல் ஒரு ஒரு சுற்றை பற்றி நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி மோடி கான்ஸ்டிடியூன்சியை பற்றி வாரணாசியை பற்றி எதுவுமே வரலையே. ஆக இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசமைப்பை வந்துட்டு அண்டர்மைன் பண்ணுறதுல பேசிக்கான விடையாது இந்திய மக்களினுடைய ஜனநாயக உரிமையை படுகொலை செய்வது. அதை தான் செஞ்சுட்டு இவங்க ஆட்சியிலையும் நீடிக்கிறாங்க, ஆட்சிக்கும் வர்றாங்க. ஸோ இவங்க அந்த இடத்துல இருந்து பேசுறதுக்கு அருகதையற்றவர்கள்.
இன்னொரு கேள்வி, தமிழக முதலமைச்சர் கூட அதை வச்சிருக்காரு. நீங்கள் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டுருச்சு, எமர்ஜென்சியில் வந்து உரிமைகள் பறிக்கப்பட்டுச்சுன்னு இவ்வளோ பேசுறீங்கல்ல, அன்னைக்கு பறிக்கப்பட்ட உரிமைகள் 42வது சட்டத்திருத்தத்தில் பறிக்கப்பட்ட உரிமைகளை திருப்பி கொடுத்துருங்க. மாநிலங்களுக்கு என்ன ஒரு உரிமை பறிக்கப்பட்டுச்சோ மாநிலங்கள்ட்ட திருப்பி கொடுங்க. சபாநாயகருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை குறைச்சிக்கோங்க.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் கொண்டு வந்த திருத்தம், எல்லா கவர்னருக்கு பண்ண திருத்தம் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. என்னென்ன அன்னைக்கு மக்களுக்கு அநீதின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை நீங்கள் திருத்தம் கொண்டு வாங்க. அதை திருத்தமே கொண்டு வராமல் தப்பு நடந்துச்சு தப்பு நடந்துச்சுன்னா தவற திருத்தாமல் தப்பு நடந்துச்சுன்னு சொல்கிறத மட்டும் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கேள்வி சரியான கேள்விதான், அதில் ஒன்றும் இருவேறுபட்ட கருத்து இல்லை. எத்தனை முறை இந்திய ஒன்றிய அரசில் வந்துட்டு திமுகவும் ஆட்சியில் இருந்தது, அப்பெல்லாம் ஏன் அதை செய்யலை? இப்போ ஒரு கல்வின்றது மாநில உரிமைன்றது வந்துட்டு வெறும் உரிமை பிரச்சனை மட்டும் இல்லை, ஒரு மாநில மக்களினுடைய உளவியல், பண்பாடு, சரித்திரம் எல்லாமே வேறுபட்டது. இப்போ கேரளாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஹீரோ தமிழ்நாட்டில் வேற. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமநவமி அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு ராமன் வந்துட்டு ராவணனை கொளுத்தனதா பண்ணி நீங்கள் வந்துட்டு கொண்டாடுவீங்க. இங்கே அப்படி இல்லை, இங்கே ராவண லீலா நடத்தின மாநிலம் அது, ரைட்டுங்களா? அப்போது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒன்று ஒன்று உண்டு, ஒரு ஒரு பண்டிகை உண்டு, பண்டிகையினுடைய போக்கிலே வித்தியாசம் உண்டு. ஒரு அறுவடை திருநாளான பொங்கல் நம்ம கொண்டாடுறது வேற, அவங்க கொண்டாடுறது, இப்படி பல்வேறுபட்ட மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு வேறுபாடுகள் இருக்கும்போது கல்வியும் அதை சார்ந்து மாநிலத்தோடு இருந்துச்சுன்னா தான் அது சரியாக அந்த அந்த வரலாறு, பண்பாடு, பாரம்பரியம் வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகப்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த உரிமை வந்துட்டு அங்கே போச்சு. எமர்ஜென்சியை கடுமையாக எதிர்த்து தீர்மானம் போட்டதுனால ஆட்சி இழந்த கட்சி திமுக அப்படியாப்பட்ட ஒரு நிலை. நீங்கள் எத்தனை முறை ஆட்சியில் இருந்தபோது அதை வலியுறுத்துனீங்க? இந்த கல்வியை வந்துட்டு முதல்ல மாநிலத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு ஏன் இவங்க சொல்லலை? திமுக வந்துட்டு என்ன அப்படின்னம்னா சரியான விடயத்தை எடுத்து வைக்கும், தவறான நடத்தையை செய்யும். இதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரும் பிரச்சனை. அவங்க வந்துட்டு எமர்ஜென்சியை எதிர்ப்பாங்க. எமர்ஜென்சியை வந்துட்டு கொண்டு வந்த இந்திரா காந்தி அதுக்கப்புறம் அரவணைச்சாங்க. சரி, இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாங்க, மாற்ற வேண்டியதானே, அப்போ இதை கொண்டு போக வேண்டியதானே, இதையும் அப்போ யோசிக்கல. பதவிக்கு வந்துட்ட உடனே அவங்க ஜாலியாயிடுவாங்க, அவ்வளோதான். அதே தான் வந்துட்டு நீட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்று நடக்கும்போது இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்றதான் எதிர்கட்சிகளுடைய கேள்வி, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய கேள்வி. அதை இவங்க பார்த்துருக்கணும் இல்லையா? சரி, இப்போ நீட்டுன்னு ஒரு தேர்வு வந்தோம்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் அதிகமான மருத்துவர்கள் உருவாகிறார்கள் அப்படின்னு வரப்போது அந்த தமிழ்நாட்டு மருத்துவ மாணவர்களுடைய அந்த கனவு இதில் எப்படி பாதிக்கப்படும்ன்ற ஒரு பார்வையே இல்லாமல் நீங்கள் பெசாது இருந்துட்டீங்க. அப்படியே சும்மா சொல்ல போனோம்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் உங்களுடைய பர்சனல் அக்ரண்டைஸ்மெண்ட், உங்களுடைய தனி மனித வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டீங்க. ஸோ இதெல்லாம் நடந்ததெல்லாம் தெரியவே தெரியாது. அப்போ நாடாளுமன்றத்தில் என்ன ஜோக்கா நடந்துச்சு? அப்போ இதுதான் நம்ம கேள்வி கேட்கிற, ஸ்டாலின் ஐயா கேட்குற கேள்வியை நான் வந்துட்டு மாற்றி சொல்லலை, ஆனால் நீங்கள் ஏன் அதை செய்யலை அப்படின்ற கேள்வியை நான் திருப்பி கேட்குறேன். இப்போ கூட ஃபெடரல் அப்படின்ற ஒரு விடயம் தான் இப்போ வந்துட்டு கொஸ்டின் ஆச்சு. இப்போ வந்துட்டு இவங்க ஒரு இந்தியான்ற ஒரு கூட்டணியில் வந்துட்டு இவங்க நிற்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டணி வந்துட்டு ஒரு பிரின்சிபிள்டாக எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய ஒரு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய செயல் திட்டம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிடவே இல்லையே மக்கள் மத்தியில். வெளியிட்டு இருந்தீங்க அப்படின்னம்னா அது வந்துட்டு ஃபோக்கஸ் ஆகிருக்கும், அது இன்னும் மக்கள் மத்தியில் சென்றிருக்கும், இன்னும் மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகிருக்கும். ஆனால் அப்படி செய்யலையே நீங்கள். அப்படி கான்ஸ்டிடியூஷன் படி அந்த உள்ளபடியே நம்ம வந்துட்டு உண்மையான கூட்டாட்சியை நாங்கள் ஏற்படுத்துவோம் அப்படின்னா நம்மளுடைய மாநில சுயாட்சி அப்படின்றது கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு போயிருந்ததுன்னா தமிழ் மொழிக்கு உரிய முக்கியத்துவம், தமிழ் வந்துட்டு ஒரு வடக்காடு மொழியாக்கி இருக்கும், இதெல்லாம் வந்துட்டு நடந்திருக்கும், கல்வி நம்மக்கிட்ட வந்திருக்கும். இவ்வளோ விஷயங்களை வந்துட்டு நம்ம எடுத்து சொல்லி அது ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தியிருக்கணும். பண்ணவே இல்லையே, தனித்தனியாக தான் நாங்கள் எங்கே மோதிக்கிட்டீங்க, அப்போ என்ன இருக்குது? அப்போது ஒரு கூட்டணியாக இருக்கிற நீங்கள் ஒரு கூட்டாட்சியை நோக்கிய பார்வை இல்லாததுதான் இதில் இருக்கக்கூடிய டிஃபெக்ட். கலைஞருக்கு வந்து அப்படிதான், அவர் ஒரு கட்டத்தில் போயிட்டு கூட்டணி ஆட்சி கூட்டாட்சி ஆட்சின்லாம் சொன்னார், அப்புறம் உடனே கண்டிச்ச உடனே பேசாத இருந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி ரெட்டை நிலைன்றது திமுக ரொம்ப அதிகமாக இருக்கும்.
பாஜக இதை செய்யுது அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு சுயநலத்தோடு தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்ட அல்லது எமர்ஜென்சி காலத்தில் செய்யப்பட்ட தவறுகளை திருத்துவதற்கு என்ன வழி, மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு மக்களுக்கான ஒரு ரெமெடி எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும்?
இப்போ 352 அரசமைப்பு சட்டத்தை வந்து நீக்க முடியாது, ஏன்னா போர்னு வந்துச்சுன்னா அதுதான் பண்ணணும். ஆனால் இதில் என்ன செய்யணும்னா சில பேசிக் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரணும். அடிப்படையில் அரசமைப்பு சட்டப்பிரிவு 19, 21 இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள்,
14, 19, 21.
ஆமாம், அடிப்படை உரிமைகள் எந்த காலகட்டத்திலையும் வந்துட்டு cannot be suspended for any reason whatever it might be அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சராக வச்சுடணும். இதை பண்ணிட்டாங்கனாலே போதும். ரெண்டாவது விஷயம், இப்போ இருக்கக்கூடிய மாநில, ஒன்றிய, கன்கரண்ட்டு மூணுத்துக்குமான அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு எந்த விதமான அமெண்ட்மெண்ட்டையும் எந்த காலகட்டத்திலையும் நாடாளுமன்றத்தில் ஒப்புதலின்றி மாநில அரசுடைய ஒப்புதலின்றி செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்து சேர்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி இன்னும் சிலதெல்லாம் இருக்குது. ஒரு கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எக்காரணத்தை கொண்டு கட்சி மாறுறதுக்கு உரிமை கிடையாது, அவ்வளோதான். இது 2 மடங்கு, 3ல் 1 மடங்கு பங்கு அப்படிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டியா, உனக்கு பிடிக்கல, ரிசைன் பண்ணிட்டு வெளில போ, அவ்வளோதான். தேர்தலை சந்தி, அந்த உரிமை உண்டு. ஆனால் மக்கள்கிட்ட தான் அது போகணும், மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ பாலி நாங்கள் இப்படி வந்துட்டோம், நாங்கள் சேர்ந்து அவரை ஆதரிக்கிறோம், இல்லை நாங்கள் வந்துட்டு நம்பிக்கை தீர்மானத்தின் போது கொண்டு வந்துட்டு ஆட்சி நாங்கள் கவிழ்த்துட்டோம், இப்போ நாங்கள் ஆட்சி அமைக்க போடுறோம் அப்படின்னு வேற ஒரு கட்சி சொல்லுதுன்னா போ மக்கள்கிட்ட. மக்கள் தான் தீர்மான சக்தி. அது 6 மாதத்தில் கவுந்தாலும் சரி, 4.5 வருஷத்தில் கவுந்தாலும் சரி, மீண்டும் அங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சி எது தகுதி பெற்றது அப்படின்றத மக்கள் தான் தீர்மானிக்கிறமே தவிர அவைகள் தீர்மானிக்காதுன்னு சொல்லி கொண்டு வரும். ஸோ இப்படியான சில அடிப்படை மாற்றங்களை கொண்டு வந்தால் இந்த ஜனநாயகம் வலிமை பெறும்.
பாஜக இதை செய்யறதுக்கான காரணம் சார் அரசியலமைப்புப்படி, ஏன்னா பாஜகவில் இந்த மாதிரியான ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க அப்படின்னாலே சட்ட வல்லுநர்கள் அங்கேயும் இருந்திருப்பாங்க, ஏகப்பட்ட ஆட்கள் இருந்திருப்பாங்க. ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனான ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதை பாஜக நிறைய முறை செஞ்சுருக்குனாலும் அதை லீகலாக அஃபிஷியலாக அதை கொண்டு வராங்க, ஒரு ப்ராசஸில் அஃபிஷியல் ப்ராசஸில் எடுத்துகிட்டு வராங்கும் போது யாரும் இதை சொல்லியிருக்க மாட்டாங்களா? இல்லை சொன்னாலும் அதையும் மீறி செஞ்சுருக்காங்கன்னா இதுக்கான என்ன நோக்கத்தில் இது நடத்தப்பட்டிருக்கும்?
ஒரு நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா RSS காரங்கெல்லாம் பேசும்போது அவங்க வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனில் எந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டை வந்து எதிர்ப்பாங்க. அதாவது இந்தியா வந்துட்டு ஒரு செக்குலர் சோசலிஸ்ட் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்றத வந்துட்டு அவங்க எதிர்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜனநாயகம் அவங்களுக்கு பிடிக்காது, ஏற்றுக்கொள்ளாதது. அதே மாதிரி செக்குலர்லாம் வந்துட்டு கிடையாது, அவனுக்கு மத சுதந்திரம் உண்டுன்னு இது மத சுதந்திரத்தெல்லாம் பறிக்கிறார். அப்புறம் சோசலிஸ்டிக் அனைவருக்குமானது அப்படின்ற அந்த விடயம் வந்துட்டு அந்த சமத்துவம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்க எதிர்த்தாங்க. ஸோ அந்த சொவரன்டி அண்ட் ரிப்பப்ளிக் அப்படின்றது தான் அவங்க வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா அந்த கான்ஸ்டிடியூஷனே அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்துட்டு எப்படி இடதுசாரிகள் வந்துட்டு பாராளுமன்ற ஜனநாயகம் வந்துட்டு பன்றிகளின் தொழுவோம், அதை வந்துட்டு அழிக்கிறதுக்கு தான் அதுக்குள்ளேயே போகிறோன்னு சொல்லிட்டு வந்தாங்களோ, அதே மாதிரி கும்பிட்டுக்கிட்டே அழிக்கிறது தான் Bjp RSS எஜெண்டா. இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா இதை வந்துட்டு பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு உட்படுத்தி இதை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்றது தான். டோட்டலாகவே இப்போ பார்த்தீங்க அப்படின்னோம்னா முதல் இதுவே வந்துட்டு இந்தியா வந்துட்டு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அதுவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாரத் அப்படின்றத முன்னாடி வச்சுட்டாங்க. எல்லா அதிகாரத்தையும் ஒன்றிய அரசு கொண்டு போயிட்டு ஒரு ஒற்றையாட்சியை நோக்கி தான் நம்ம போகிறோம், பிரசிடென்ட் தான் எல்லா அத்தாரிட்டி இருக்கணும்னு மோடியே பேசியிருக்காரு குஜராத்தில். பிரதமரான பிறகு அவர் குஜராத்துக்கு போகும்போது அவரே பேசியிருக்கிறார். இதெல்லாம் நம்ம கோட் பண்ணி பேசியிருக்கிறோம். அப்போ அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷன் படியான ஒரு இந்தியா கிடையாது, வேற ஒரு இந்தியா, அது இந்துத்வா. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு சமூக அமைப்பை தான் அரசமைப்பாக மாற்ற நினைக்கிறாங்க. சமூகத்தில் வந்துட்டு பிராமணன் மேலே அப்படின்னோம்னா அரசமைப்படி அவன் அங்கீகரிக்கப்படணும். அது மன்னராட்சி காலத்தில் இருந்தது. பிராமணன் கொலை பண்ணால் மொட்டை அடிச்சவனை அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்கிறது, நாடு கடத்த கூட கூடாது, மொட்டை அடிச்சு விட்டுறணும் அவர் தான் அவர் கொலை பண்ணாருன்னா அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் மற்றதுக்கெல்லாம் நம்ம வர வேணாம். ஒரு மனுஸ்மிருதி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன். நம்மளை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது இந்த கான்ஸ்டிடியூஷன் புக், அதுதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. இதை அவங்க ஏற்கலை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா அவங்க பண்ணக்கூடிய விடயத்துக்கு பரிகாரம் தேடலை, பண்ண மாட்டேன்னு சொல்லலை, இதற்கு பிறகு அப்படி நடக்காதுன்னு அவங்க சொல்ல வரல. ஆனால் ஏற்கனவே இது சிதைக்கப்பட்டது தான் அப்படின்றாங்க.
ஸோ இதை யாரும் சொல்லலையா சுட்டி காட்டலையான்னு நீங்கள் கேட்குறீங்க. இல்லை, சுட்டி காட்டவே வேண்டாம், அவங்க எல்லாருக்குமே தெரியும் இது ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு. ஏன்னா இது ரொம்ப it is a detailed constitution. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு விடயமும் வந்துட்டு தெளிவாக வரையறை செய்யப்பட்டிருக்குது. இதில் நிறைய குறைகள்லாம் இருக்குது. அதுக்கு தானே அமெண்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரங்களை கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட 102 122 முறை வந்துட்டு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை நீங்கள் மாற்ற முடியாது. இந்தியா வந்துட்டு ஒரு ஃபெடரலில் ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டு அப்படின்ற அளவுக்கு கொண்டு போக முடியாது. அதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு முதல்ல அவங்க ஒழிக்க நினைக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் வந்துட்டு தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையத்தை இல்லாத பண்ணி தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய தேர்தல் முடிவை வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு சப்ஜுகேட் பண்ணி நாடாளுமன்றம் அதை தீர்மானிக்கும் அப்படின்ற மாதிரி 3 வருஷம் இருந்துச்சுன்னா போதும், அந்த மாநிலத்தை மறுபடியும் சட்டப்பேரவை தேர்தல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க வந்தாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ 240 ஆனோடனே கப்பு சிப்புன்னு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க, இவ்வளவுதான். ஸோ அரசமைப்பு அற்ற வேறொரு அரசமைப்பை உருவாக்கி அதை இந்துத்துவா இந்து ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றது தான் அவங்களுடைய நோக்கம். அது மனுஸ்மிருதி படி தான் நடக்கணும் அப்படின்ற அது அவங்களுடைய எண்ணம். இந்த நாட்டில் அதெல்லாம் வந்துட்டு பொருந்தாது, இன்றைய உலகத்துக்கு அது எடுபடாது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு மாய உலகத்துல தான் அவங்க இருக்கிறாங்க, வாழறாங்க. இல்லாட்டி மோடி 56 இன்ச்சு செஸ்ட்னாரு ஒரு நாள், அது ஃபிசிக்கல் தானே. இப்போ என்ன சொல்றாரு, ஃபிசிக்கல் பவரில் ஒன்றும் நான் ஆடலை அப்படின்னாரு. எனக்கு வந்துட்டு மேலேருந்து வரக்கூடிய நான் பயாலஜிக்கல் பர்சன் அப்படின்றாரு. இதுதான் இவங்களுடைய குழப்பத்துக்கான எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு தெளிவற்ற நிலையில தான் அவங்க வாழறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு யாரும் சொல்லலையான்னா அந்த சேன் மைண்ட் அப்படின்றது அங்கே இருக்காது.
இப்போ நான் பயாலஜிக்கல் சொல்லும்போது இன்னொரு ஒரு சின்ன கேள்வியோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அண்மையில் RSS தலைவர் மோகன் பகவத் வந்து சொல்கிறார், நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது நீங்கள் பிரதானமாக வைக்கணும், ஒவ்வொன்றா நீங்கள் மாற்றிக்கிட்டே போனீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் நல்லவனுவீங்க, அடுத்து வந்து தூய ஆத்மானுவீங்க, அப்படியே வந்து பரமாத்மானுவீங்க, அப்புறம் கடவுள்னுவீங்க, அடுத்து கடவுளுக்கு அடுத்து என்னன்னு தேடுவீங்க, இதுக்கு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து மனிதர்களாக பிறந்திருக்கோம், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அரசியல்வாதிகளாக இருக்கும், பொது வாழ்க்கையில் இருக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்கிறது தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியை நீங்கள் தனிப்பட்ட ப்ரொஜெக்ஷன் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மோடி மறைமுகமாக தாக்கியிருக்காருன்னு காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்கு.
ஆமாம், அது என்ன அப்படின்னம்னா மோடியே எதிர்க்கிறாங்க RSS அப்படின்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி, வெளிப்படையாக எதிர்க்கிறாங்கன்னு. இப்போ அது யூபியில் வெடிச்சிருக்குது. இன்னும் யோகி ஆதித்யநாத் பின்னாடி RSS நிற்குது, துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியா பின்னாடி வந்துட்டு மோடி அமித்ஷா நிற்கிறாங்க. ஸோ அந்த மோதல் வருது. அந்த 10 சட்டப்பேரவை தேர்தல் இடைத்தேர்தல் நடக்குது. அதுக்கப்புறம் அது வெடிக்கும்னு வச்சுங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி வந்துட்டு ஒன்று வந்துருச்சு. மோடிக்கு என்ன அப்படின்னம்னா மரணிக்கிற வரை அந்த ரஷ்யாவில் வந்துட்டு எப்படி புட்டின் இருக்கிறாரோ அந்த மாதிரி அவருடைய வசதிக்கு அமெண்ட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதற்கான ஒரு சூழல் வந்துட்டு இவங்க இவிஎம்மை தாண்டி எதுவுமே பண்ணலை.
ஸோ அந்த இவிஎம் மட்டும்தான் இப்போ அவங்க கையில் ஹேண்டியாக இருக்குது. அதுவும் வந்துட்டு ரொம்ப நாள் இருக்க முடியாது. இன்றைக்கி வந்துட்டு அது எல்லாரும் பேசுகிறான், இந்த நாட்டையும் தாண்டி வெளிநாட்டிலையும் பேச ஆரம்பிச்சிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சுங்களா. ஸோ அது ரொம்ப நாள் அதை வச்சுக்கிட்டு அவங்க ஆட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை. இதனால் என்ன ஆகுது அப்படின்னம்னா, அவருடைய கனவு வந்துட்டு சிதையுது. கனவு சிதையும் போது அதுக்கு முன்னாடி RSSக்கு என்னென்னா பாஜகவை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். மோடியோடு சேர்ந்து பாஜக அழியறதும், மோடியோடு சேர்ந்து இந்துத்துவான்ற ஐடியாலஜி அழியறதையும் RSS விரும்பலை. எனவே அவன் என்ன பண்ணுறான், மோடியை தட்டி விட்டுட்டு அவருடைய இடத்துல வேற ஒருத்த கொண்டாந்துட்டு அந்த பவர் பேஸை மறுபடியும் மக்கள்கிட்ட இருந்து அந்த அதிகாரத்தை கைப்பற்றி பாஜக கிட்ட கொடுக்குறோன்னு அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்சி, அவங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கணும்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. எங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் இருக்கணும், எங்களுக்கு கட்டுப்பட்டு எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு மோடி. ஏன்னா அப்போ தான் கார்பரேட்டுக்கு செய்ய முடியும், அப்போ தான் பிராமணர்களை மேலே உட்காந்துட்டு நல்லா போஷிக்க முடியும், அப்போ தான் வெளிநாட்டு சக்திகளுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க முடியும் அப்படின்றது அவருடைய பரவலான ஆளுமை திட்டம். ஸோ இந்த திட்டங்களுக்கு இடையிலான ஒரு மோதல் தான் இன்னைக்கு வந்துட்டு பல்வேறுபட்ட முகமாக பேசப்படுது, அந்த மோதல் நிகழ்வு.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.